ஐயா வணக்கம் ஐயா, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம். உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டுகள். நம்ம தமிழ் புத்தாண்டுகளை காட்டிலும் தேவேந்திர புத்தாண்டுன்னே நம்ம சொல்லலாம்.
ஓகேயா, ரொம்ப சந்தோஷம். இன்றைய தினம் வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா அபிராமம் பள்ளப்பேச்சேரியில் வந்து இந்த பொன் ஏர் பூட்டுதல் திருவிழாவில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு பங்கெடுத்திருக்கிறீங்க. இப்போ இன்னும் சற்று நேரத்தில் வந்து அந்த நவதானியங்களுடன் பூஜை செய்து அலங்கரிக்கப்பட்டு இந்த இடத்துல வந்து இப்போ ஏர் விட்டு அந்த நவதானியத்தை வந்து இது பண்ணி உழவு செய்ய போகிறாங்க, ஏர் விட போகிறாங்க. பொன் ஏர் பூட்டுதல் பூட்டி அந்த உழவு செய்ய போகிறாங்க. இந்த விழாவில் பங்கெடுத்தது எப்படி பார்க்குறீங்க? மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த விழாவில் பார்க்குற மிக சந்தோஷம் அடைகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சிறு வயதிலே நாங்கள் வயல்களில் ஏறு உழுதல் போன்ற நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பொன்னேறும் பூட்டு விழா வந்து இந்த தேவேந்திர வேளாளர் சமூகம் அந்த ஏர்கலப்பை கொண்டாடுவதில் மிக நான் சந்தோஷம் அடைகிறேன். ஏனென்று கேட்டால், இந்த உழவு தொழிலுக்கு சொந்தமானவர்கள், இந்த உழவு தொழிலை கற்றுக்கொண்டவர்கள், இந்த உலகத்திற்கு நெல் நாகரிகத்தை அறிமுகப்படுத்தியவர்கள், அதை இன்னும் பாரம்பரியமாக இந்த அபிராமத்தில் உள்ள பள்ளப்பேச்சேரி கிராமத்தினர் கொண்டாடுவது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை இவர்கள் இந்த உலகுக்கு தொடர்ந்து அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஊரோடு எல்லாம் ஒற்றுமையாக இருந்து மாடுகளை போற்றியும் அந்த கலப்பையை போற்றியும் கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இதிலிருந்து நாம் என்ன அறிகிறோம் என்றால், நெல் நாகரிகத்தை அறிமுகப்படுத்தியது தேவேந்திர வேளாளர் சமூகம்தான் என்பது உறுதிப்படுத்தப்படும். யாரும் இந்த மாதிரி விழாக்களை தேவேந்திர குல வேளாளர்களை தவிர கொண்டாடுவதில்லை என்று நான் நினைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சியா. இப்போ தொடர்ந்து வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து பட்டியலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்பதற்காக வந்து பலவிதமாக போராட்டங்களை செஞ்சு கொண்டு வர்றாங்க. இந்த 2026க்குள்ளேயாவது நிறைவடைவதற்கான இல்லை இந்த பட்டியலை வெளியேற்றதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை அரசியல்வாதிகளும் அதை பற்றி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்குமா?
பட்டியல் வெளியேற்றம் என்பது தேவேந்திர வேளாளருக்கு ரொம்ப அவசியமாக உள்ளது. ஆனால் அந்த பட்டியல் வெளியேற்றத்தை குறித்து மிகப்பெரிய ஒரு அரசியல் உள்ளது. அந்த அரசியல் சூழ்ச்சியை நாம் உடைக்க வேண்டும். எவ்வாறு அந்த அரசியல் சூழ்ச்சியை நாம் உடைக்க வேண்டும் என்றால், 2026 தேர்தலில் நம்முடைய முடிவுகளை மாற்றி அமைக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், மிகப்பெரிய சமுதாயம் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறது. எந்த விதமான கோரிக்கையும் கோராமல் வட இந்திய ஆளுகள் எல்லாம் பட்டியல் வெளியேற்றத்திலிருந்து அந்த மக்களுக்கு வந்து பிசி மற்றும் எம்பிசி இனத்திற்காக கொடுக்கிறார்கள். ஆனால் நமக்கு மட்டும் ஏன் கொடுக்கவில்லை என்பது என்று ஆராய்ந்து பார்த்தால் மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி உள்ளது.
இதற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எந்த விதமாக அழுத்தம் கொடுத்தால் அரசியல்வாதிகள் வந்து அதை வாய் திறந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் பட்டியல் வெளியேற்றத்தின் குரல்?
நாம் வந்து அழுத்தம் கொடுப்பதை தவிர ஊர் ஊராக கிராமம் கிராமமாக சென்று இளைஞர்கள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் இவர்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கான முக்கியத்துவத்தை கொடுத்து நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதன் பின் அவர்களை தேர்தல் களத்தில் நாம் புகுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவளுக்கு புரியும். ஏனென்றால் ஒரு கருத்தை அவர்களுக்கு புரிய வைத்து அந்த புரிய வைத்ததன் அடிப்படையில நாம் அதை வென்றெடுக்க முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா அபிராமம் பல்லவச்சேரி கிராமத்து மக்களுக்கும் வந்து நம்ம ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தான் தெரிவிக்கணும். அவங்க பாரம்பரியமாக தொன்று தொட்டு ஒரு 1000 ஆண்டுகளாக வந்து இந்த விழாக்களை வந்து பாரம்பரியமாக தொன்று தொட்டு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வரலாறை பறைசாற்றும் விதமாக வந்து சிறப்பாக இந்த ஏற்பாடுகளை செய்து அந்த கிராமத்து மக்களும் அந்த தலைவர்களும் ஊர் தலைவர்களும் குடும்பர்களும் வந்து சிறப்பாக வழிநடத்தி இவ்வளோ பெரிய திரளாக ஆயிரக்கணக்கான மக்களும் பெண்களும் குழந்தைகளும் பெரியவர்களும் முதியவர்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை எந்த ஒரு சிறிய ஒரு அசம்பாவிதம் இல்லாமலும் வெகு சிறப்பாக ஒற்றுமையுடன் வந்து அந்த விழாவை வந்து சிறப்பாக வந்து செய்து கொண்டு வர்றாங்க. அதற்கு அந்த கிராமத்து ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா அபிராமம் பல்லபச்சேரி கிராம மக்களுக்கும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்போம்யா. இந்த விழாவில் நீங்கள் அழைப்பு வந்து IRAVATHAM MEDIA சார்பாக உங்களை அழைப்பு கொடுத்தோம். கிராமத்து மக்களுக்கு சொல்லியிருந்தோம். அவங்களும் மகிழ்ச்சியாக வந்து உங்களை எதிர்பார்த்தாங்க. இந்த விழாவில் வந்து சிறப்பாக கலந்து கொண்டு ஒரு சிறப்பு அழைப்பாளராகவும் இருந்து இந்த மக்களுடைய விழா நம்மளுடைய தேவேந்திரர்கள் விழாவாக கருதி இந்த விழாவில் வந்து சிறப்பாக பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் ஐயா.
இன்னும் இந்த IRAVATHAM MEDIA நல்ல ஒரு மிகப்பெரிய யூடியூபாக மாற வேண்டும். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இந்த ஊர் குடும்பங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று கேட்டால் மிக ஒற்றுமையுடன் எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாமல் ஒழுக்கத்தை கடைபிடித்து இந்த வாலிப பசங்களும் பெண்களும் முதியோர்களும் இந்த விழாவை நடத்தினார்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிகிறது, இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இல்லை என்றால் இந்த தமிழ்நாட்டில் விவசாயம் இல்லை, அழிந்துவிடும் என்பதை நான் அறிய முடியுது. அதை அழியாமல் பாதுகாக்கிறார்கள் இந்த பள்ளப்பச்சேரி கிராமத்தினர். அவர்களுக்கு இந்த புத்தாண்டு நாளில் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும், தொடர்ந்து இந்த பொன்னேறு விழா வந்து சிறப்பாக வருட வருடம் நடத்த வேண்டும். அதற்கு ஏதாவது இடைஞ்சல் ஏற்படுத்தால் ரமேஷ் தேவேந்திரன் அதற்கான உதவிகளை நான் கண்டிப்பாக செய்வேன் என்று கூறிக்கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சியா.
நன்றி,
இவர் தான் நம்ம பல்லபச்சேரியினுடைய கிராமத்து குடும்ப தலைவர். அவர் தான்.
வணக்கங்க.
அவர் நீங்கள் மக்களுக்கும் எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் எப்படி நன்றி சொல்ல போகிறீங்க? இந்த விழாவுக்கு வந்து சிறப்பாக வந்து காவல்துறைகள் வந்து பங்கெடுத்து நல்லா ஒரு ஒத்துழைப்பை கொடுத்து அவங்க நீட்டாக வழிநடத்தி கொண்டு வந்தாங்க. அதற்கும் உங்களுடைய ஒரு சில வார்த்தைகளை வந்து தெரிவிச்சுக்கோங்க. இந்த விழாவையும் வந்து நீங்கள் நடத்துறது எப்படி பார்க்குறீங்க? எவ்வளோ மகிழ்ச்சியாக நினைக்கிறீங்க?
ஆண்டுதோறும் தேவேந்திர குல வேளாளர்கள்
சவுண்டாக பேசு.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
தேவேந்திர குல வேளாளர்கள் நல்ல மகிழ்ச்சியோட ஆண்டுதோறும் வருஷ வருடம் நல்ல சிறப்பாக ஒற்றுமையோடு நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். காவல்துறை அதிகாரிகளும் மற்ற கிராம ஊர் தலைவர்களும் வந்து வந்து நல்லபடி சிறப்பாக நடத்தி கொடுத்து கிராமத்து மக்கள் பக்கத்தில் ஒரு 7 கிராமங்கள் உள்ள 7 கிராம மக்கள் வந்து நல்லபடி நடத்தி கொடுத்து அன்புடன் வரவேற்கிறோம்.
கமிட்டி தலைவர்களும் மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
வாழ்த்துக்கள்.